ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். தில்லி தேர்தல் போன பத்து வருஷங்களாக சட்டசபை தேர்தலில் ஆப் அதனுடைய முழு செல்வாக்கு, முழு அறுபது ஏதோ ஜெயிச்சிருக்கிறாங்க போன தேர்தலில். முதல் தேர்தலில் பதிமூணில் நாற்பத் மெஜாரிட்டிக்கு கொஞ்சம் குறைவாக இருந்தது. ஆட்சி சட்டுன்னு போச்சு. காங்கிரஸும் ஆப்பும் கூட்டணி அமைச்சாங்க. ஆனால் அது ஒரு ஒன்றரை வருஷத்தில் திரும்ப தேர்தல் அறுபத்தேழு சீட்டு ஜெயிச்சு. ஆப்பு பிரச்சாரம் செய்கிற விதம் இந்த தேர்தலில் என்ன ஆகும்? ஒரு பக்கம் ஆப் போன தேர்தலில் அறுபத்தோரு சதவிகிதம் ஓட்டு வாங்கினாங்க. ஆமாம், மிகப்பெரிய ஒரு ஓட்டு மார்ஜின். அடுத்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி முப்பத்தி ரெண்டோ ஏதோ ஓட்டு வாங்கிட்டு. காங்கிரஸ் கிட்டத்தட்ட இல்லாமல் போச்சு. காங்கிரஸ் போட்டியிடலை, போட்டியிட்டாங்க. எழுபதில் அறுபத்தி ரெண்டு சீட்டில் டெபாசிட் போச்சு. கடைசி ரெண்டு நாளில் காங்கிரஸ் வந்து பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆப்புக்கு மாற்றி போட சொல்லி கூட அந்த மாதிரி செய்திகள் கூட வந்தது. ஆனால் இந்த தடவை காங்கிரஸ் முழு கட்சி எப்படி இருக்குது தெரியல. ஆனால் ஷீலா தீக்ஷித்துடைய மகன் ராஜு தீக்ஷிதா என்னவோ பேர், சஞ்சய் தீக்ஷித், அவர் ரொம்ப வேகமாக வேலை செய்கிறார். ஏன்னா அந்த தேர்தலில் ஆப் ஜெயித்தது முதல் தேர்தல் நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் டெல்லியில் இருந்தேன். அப்போது ஷீலா தீக்ஷித் சோர் ஹே, அவள் ஒரு திருடி அப்படின்னு அத்தனை ஆட்டோ, ஆயிரக்கணக்கான ஆட்டோலையும் போஸ்ட் ஒட்டி ஆப்பு தேர்தலில் வந்தாங்க. அதே ஒரு பெரிய, அதுவும் ஷீலா தீக்ஷித் நல்ல நிர்வாகம் செய்திருந்தாங்க, சந்தேகமே கிடையாது. மெட்ரோ வேலை, மற்றபடி டெல்லியில் மற்ற விஷயங்கள்லையும் நல்ல ஒரு பத்து வருஷம் பதினைந்து வருஷம் நல்ல நிர்வாகம் தான். இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு அபப்பிரச்சாரம், எதிர்பிரச்சாரம், நெகட்டிவ் கேம்பெயினிங், தனிப்பட்ட முறையில் அவளுடைய பேருக்கு இழுக்கு உருவாக்கி அதற்கு பழி வாங்குகிற ஒரு வாய்ப்பு மாதிரி இந்த தீக்ஷித் அவருடைய மகன் இந்த தடவை வேகமாக, அதுவும் கெஜ்ரிவாலுக்கு எதிராகவே நிற்கிற அதே சீட்டில். ஆனால் சென்ற முறை ஆப் காங்கிரஸ் ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டு ஒரு எட்டு பத்து பர்சன்ட் வரைக்கும் போகுமா? கட்சி ஆப்புக்கு மறைமுகமாக ஆதரவாக இருக்குமா? அல்லது தீக்ஷித் விரும்புகிறபடி கட்சி வேகமாக தீவிரமாக வேலை செய்யுமா? இது ஒரு சந்தேகம் ஒரு பக்கம் இருக்குது. காங்கிரஸ் ஒரு எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கினால் ஆப்புடைய அத்தனை குக்கி ஓட்டு குறைந்தால் ஆப்புடைய ஓட்டு தான் மாறணும். அப்போது கிட்டத்தட்ட கிட்ட போகுது பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கு. மறுபக்கம் ஆம் ஆத்மி ஒவைசி அவன் ஒரு ப பத்து பதினைந்து இடங்களில் தனக்கு செல்வாக்கு இருப்பதாக முஸ்லீம் அதிகமாக இருக்கிற இடங்களில் நிற்க போகிறார். அதுவும் ஓட்டுக்கு ஆப்புடைய ஓட்டு. காங்கிரஸ்க்கு பயம் வந்திருக்கு. அந்த முஸ்லீம் ஓட்டு முழுக்க ஆப் சைடு போயிடுச்சுன்னா காங்கிரஸ் ஜீரோ ஆயிரும். அதனால் அதை திரும்ப தன்கிட்ட கொண்டு வருவதற்கு தீவிர முயற்சி நடக்குமா? அல்லது ஓவைசி பாதிக்குமா? ஆப்பு கிட்ட போகாமல் ஓவைசி எடுத்துகிட்டு போவானா? அதுவும் கொஞ்சம் ஆப் கட்சியை பாதிக்கும். ஹரிஜனங்கள் இருக்கக்கூடிய பல குடிசை பகுதிகள் பல இடங்களில் பகுஜன் சமாஜ் கட்சி நிற்குது. பகுஜன் சமாஜ் கட்சி காங்கிரஸ் பிஜேபி இவர்களுக்குள்ள தேர்தல் நடந்த போதெல்லாம் ஒரு எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கு. திரும்ப பழைய நிலைக்கு வருமா பகுஜன் சமாஜ் பார்ட்டி? தன்னுடைய ஓரளவுக்கு சக்தியை மீண்டும் இழந்த சக்தியை திரும்ப பெறுமா? அதுவும் ஆப் கட்சியை தான் பாதிக்கும். இதற்கு நடுவில் கேஸு, கெஜ்ரிவால் மேலே கேஸு, சுப்ரீம் கோர்ட்டில் அவருக்கு சீஃப் மினிஸ்டராக இயங்கக்கூடாது, சீஃப் மினிஸ்டர் அலுவலகத்துக்கு போகக்கூடாதுன்ற போட்ட தடை. அப்போ ஆப் கட்சி ஜெயித்தாலும் கெஜ்ரிவால் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாது. இப்போது அதிஷி மார்லேனா, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அதிஷி, அவளுடைய சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது பக்கத்தில் ஒரு நாற்காலியை காலியாக வைத்து பரதன் பரதனுடைய கதையை சொல்லி ஸ்ரீராமனுடைய பாதுகையை வைத்து அவன்தான் ராஜா, நான் வெறும் சேவகன் அப்படின்னு பரதன் சொன்ன மாதிரி நான் இந்த சீட்டை ஆஜ் கெஜ்ரிவாலுக்காக காலியாக வைத்திருக்கிறேன் அப்படின்னு நாடகம் நடக்கிறது ஒரு பக்கம். ஆனால் கெஜ்ரிவால் ஜெயித்தா கூட சீஃப் மினிஸ்டர் ஆக சுப்ரீம் கோர்ட் தடை இருக்கே. அப்போ மாற்று சீஃப் மினிஸ்டர் யார்? அதிஷி மீண்டும் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியுமா? அதிஷி தோற்பது நிச்சயம். அவளுடைய அந்த பழைய தொகுதியில் நிச்சயம் தோற்கிறார். அப்போ யார் சீஃப் மினிஸ்டர்? அது ஒரு கேள்வி இருக்குது. இதுக்கு நடுவில் இப்போ சமீபத்தில் ஒரு சர்வே வந்திருக்கு. அந்த சர்வே நாற்பத்தி ஏழு சதவிகிதம் ஆப்புக்கு கொடுக்குது, நாற்பத்தைந்து சதவீதம் பிஜேபிக்கு கொடுக்குது.
தெரியல அந்த சர்வே எந்த அளவுக்கு சரி எஃபெக்டிவாக சரியாக நடந்திருக்குன்னு தெரியல. இருந்தாலும் கூட பிஜேபியோட ஓட் ஷேர் அதிகமாக இருக்குது, சந்தேகமே இல்லை. நாற்பத்தேழு நாற்பத்தைந்து ரெண்டு பர்சன்ட் வித்தியாசம்னு சொன்னால் கொஞ்சம் காங்கிரஸ் ஓட்டு எடுத்துன்னு போனால் கொஞ்சம் ஓட்டு பிஜேபிக்கு சாதகமாக தான் முடியும். ஒரு மூணு நாலு பர்சன்ட் பிஜேபிக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் இந்த பக்கம் என்ன நிலை? பிஜேபி பக்கம் நம்ம தமிழ்நாட்டு காங்கிரஸுடைய நிலை தான். போராடுற சக்தி போச்சு. தலைவர்களுக்குள்ள குழு குழு என்ன குட்டுபாஜி குழுவாரி, அவர் குழு இவர் குழுன்னு எல்லாம். அதுக்கு மேலே சமுதாயத்தில் பஞ்சாபி, மார்வாடி, பிஜேபி தலைவர் இவர் தான் நமக்கு முதல் மந்திரி அப்படின்னு ஒரு முகத்தை காட்டலை. இப்போதைக்கு மூணு பேர் இருக்காங்க. பழைய எம்பி ஒருவர் சாஹிப் சிங் வர்மா அப்படின்னு, அவர் கிராமப்புறத்தில் அதிக செல்வாக்கு கிராம மக்கள் மத்தியில். ஹரியானா ஹரியானாவை சார்ந்தவர், அந்த ஜாட்டுங்கிற விவசாயி, அவருடைய மகன். அவர் மகன் மட்டும் இல்லை, அவர் நல்லாவே வேலை செய்திருக்க, அங்கே ஜெயித்து வந்து அவர் ஒரு முகம் கெஜ்ரிவாலுக்கு எதிராக நிற்கிற அதே சீட்டில் சாஹிப் சிங் வர்மாவுடைய மகன், சுஷ்மா ஸ்வராஜுடைய மகள், அவள் ஒரு முகம், சென்சிபிளாக இருக்குது, பெண் எம்பியாக இருக்கிற நியூ டெல்லி தொகுதியில், அது ஒரு முகம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது முக்கியமான ஒரு விஷயம், நூபுர் சர்மா என்று ஒரு பெண் டிவியில் ஒரு வாக்குவாதத்தும் போது அவ நீங்கள் என்னுடைய சாமிகளெல்லாம் நீங்கள் மோசமாக சொல்கிறீங்க, நான் உங்கள் கடவுளை பற்றியோ உங்கள் முகமது நபியை பற்றியோ ஏதாவது சொல்லிட்டா என்ன ஆகுங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்கேன். ஒன்றும் சொல்லலை, இந்த வடிவேல் ஜோக்கு மாதிரி சொல்லிடாதீங்க, யாராவது கேட்டால் சொல்லிடாதீங்கன்ற மாதிரி பொதுவாக தான் சொன்னான். ஆனால் அது பெரிய விஷயமாக மாறி அவளுடைய பாவம் ரெண்டு வருஷம் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்க வேண்டிய சூழ்நிலை வந்து அவளை சீஃப் மினிஸ்டராக அறிவிக்கணும்னு ஒரு பெரிய ஒரு கோரிக்கை இருக்குது. ஆனால் அது செய்தால் ஒரு கால் அரவிந்த் கெஜ்ரிவாலை மையமாக வைத்த தேர்தல் பிரச்சாரம் இந்த நுப்பூர் ஷா வைத்து ஆயிடும், தெளிவான பிரிவினை ஆயிடும். அது நல்லதான் தெரியல. அதனால் அவரை இப்போதைக்கு ஒன்றும் எம்எல்ஏ கேண்டிடேட்டு கூட அறிவிக்கலை. இப்படி பிஜேபி பக்கம் ஒரு தொய்ந்து போன நரேந்திர மோடி வந்து பிரச்சாரம் பண்ணால் வேலை நடக்குங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தில்லியில் இருக்குது.
ஆனாலும் கூட போன மூணு அஞ்சு வருஷங்களில் நடந்த கேஸு, மக்கள் பார்க்கிற காட்சிகள், யமுனையில் அவ்வளவு அழுக்கு, மா காற்று மாசு, காற்று பொல்யூஷன், தண்ணீர் உள்ள பிரச்சனை. சுப்ரீம் கோர்ட்டு, நம்ம சொல்லலை, கட்சி சொல்லலை, சுப்ரீம் கோர்ட்டில் அங்கிருந்து வர தண்ணி எங்கே போச்சு? நடுவில் எல்லாம் டேங்கர்காரங்க கான்ட்ராக்டுக்கு விற்றுட்டு மக்கள் தண்ணிக்கு அவதிப்படுவதை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களிலும் ஒரு அது ஃபெயில்யூர். ஸ்கூல்கள் நாங்கள் சிறப்பான ஸ்கூல் அமைக்க போகிறோம்னு சொல்லி ஒரு ஸ்கூல் கூட அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. நாங்கள் ஒவ்வொரு மொஹல்லா ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு க கிளினிக் ஹாஸ்பிட்டல் அமைப்போம்னு சொல்லி பெரிய பிரச்சாரம் பண்ணி அதுவும் ஒன்றும் கண் முன்னால் கண் முன்னால் தெரியலை எதுவும். எல்லாம் நொய்டா அந்த யூபி சைடு போகிறாங்க பெரிய ஆஸ்பத்திரிகளுக்கு. இப்படி எல்லா திசைகள்லையும் அது கெஜ்ரிவால் ஒரு ஃபெயில்யூர். ஆனாலும் கூட மக்கள் இதை மாற்றி ஓட்டு போடுவாங்களா? அந்த தேர்தல் வழக்குகள், பிரச்சாரம். இப்போ பாருங்கள், நேற்று ஒரு டிவியில் ஒரு விஷயம் நடந்தது. பிஜேபி சார்பாக பூனாவாலான்னு ஒரு அவர் முஸ்லீம், அவர் பிஜேபி சார்பாக பேசுகிறாரு. அங்கே ஆப்பு சும்மா உட்காந்துருக்கிறேன். காங்கிரஸ்காரன் ஏதோ பேசினான். பேசும்போது அந்த பூனாவாலாவை மோசமாக சூனாவா சுண்ணாம்புக்காரங்கிற மாதிரி ஏதோ, சூனானா மாலிஷ் பண்ணுறது, ஜால்ரா போடுறது அப்படிங்கிற ஏதோ அர்த்தத்தில் பேசியிருக்கான். உடனே இவர் உடனே திரும்பி, அவன் பேர் ஜா, ஜாம்பது பீகாரில் பீகார் சீதாயோட அந்த வடக்கு பீகாருடைய பிராமணர்களுடைய பேர், அது குடும்ப பேர் ஜா. உடனே இவர் வந்து அந்த சஞ்சய் ஜான்னு ஒரு ஆள் காங்கிரஸ்ல நீக்கப்பட்டவர், ஆனால் காங்கிரஸ் சார்பாக பேசுகிறவன் அவன் ஜா ஒன்று, இவர் இந்த எதிராக இருக்கிற இந்த ஆள் வந்து ஜா டூ, ஜா ஒன், ஜா டூ அப்படின்னு சொல்லியிருக்கார். ஜா டூ அப்படிங்கிறது ஒரு கிண்டல் கெட்ட வார்த்தை மாதிரி, திட்டு வார்த்தை ஜா டூ. என்ன உடனே கெஜ்ரிவால் இறங்கி பாருங்க, மைத்திலி பிராமணர்களுக்கு அவமானப்படுத்திட்டாங்க பிஜேபியில் அப்படின்னு சொல்லி பெரிய உடனே பெரிய பிரச்சாரம் கிளம்பி இது. அதுக்கு ஆதரவாக பிஜேபி தலைவர்கள் கூட அப்படி அவர் பேசிடக்கூடாது, கண்டிக்கிறோம் அப்படின்னு வேறு ஸ்டேட்மெண்ட்டு. இது அவனுக்கு ஒரு மசாலா கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு கெஜ்ரிவாலுக்கு. இப்படி பிஜேபிக்குள்ளே இருக்கிற சூழ்நிலையும் கொஞ்சம் நமக்கு நம்பிக்கை அந்த அளவுக்கு வரமாட்டேங்குது. ஆனால் கூட நடக்கும்னு தோன்றுறது. ஏன்னா இந்த தடவை யூபி பீகார்லேருந்து இப்போ அந்த தொழிலாளிகள் எல்லாம் கொரோனா சமயத்தில் அவன் நாங்கள் ஒன்றும் போ செய்ய முடியாது, நீங்கள் உங்கள் உங்கள் ஊருக்கு போயிருங்கன்னு சொல்லிட்டான் கேஜ்ரிவால். அப்போ அவன் தான் சீஃப் மினிஸ்டர். அப்போது யோகி தான் அவர் எல்லோருக்கும் உள்ளே வரவழைச்சு யூபியில் கேம்ப்பு போட்டு அவர்கள் எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பார்த்து திரும்ப தன் தன் ஊருக்கு திரும்பி போங்க, வேலை செய்கிற ஊருக்குன்னு சொல்லி அவர் வரவேற்று நடத்தினார். அதனால் யூபி பீகார் பெரிய பர்சன்ட் இருக்குது, கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குது இந்த கிழக்கு உத்தரப்பிரதேஷ் பீகார். அவர்கள் ஓட்டு பாதித்தால் கூட பிஜேபி ஆப்புக்கு கொஞ்சம் நஷ்டம்தான். அதனால் இந்த விஷயம் ஜாட்டு அப்படிங்கிற விஷயம் பெரிய ஒரு தேர்தல் விஷயமாக மாற்ற முயற்சி பண்ணுறார் கேஜ்ரிவால். ஒரு மாதிரி குழப்பமான சூழ்நிலை தான் இருக்குது. பார்ப்போம் மக்கள் எப்படி யோஜனை பண்ணுறாங்க. அவன் என்ன வேணா ஊழல் பண்ணட்டும், நீ என்னடா குறை ஊழலில், நான் அவனுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லி ஓட்டு போடுவாங்களா? நம்ம ஊரில் திமுகவுக்கு ஓட்டு போடுற மாதிரி இல்லை மாறி போடுவாங்களா? நல்ல கேண்டிடேட் பிஜேபி சார்பாக இருக்கா? எல்லாம் பல ஃபேக்டர்ஸ் இருக்குது தில்லி தேர்தலில். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எல்லோருக்கும் நமஸ்காரம்.